Praise the Lord. Hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் ஆதியாகம புஸ்தகம் அதிகாரங்கள் 41 முதல் 44ஆம் அதிகாரங்களிலுள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் தாமே நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 41வது அதிகாரத்திலே பார்வோன் கண்ட சொப்பனங்களை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். அந்த சொப்பனத்திலே பார்வோன் ஒரு நதி அண்டையிலே நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது அழகும் புஷ்டியுமான 7 பசுக்கள் நதியிலிருந்து ஏறி வந்து புல் மேய்ந்தது. அதன்பின் அவலட்சணமும் கேவலமான வேறு 7 பசுக்கள் நதியிலிருந்து ஏறி வந்து நதியின் ஓரத்தில் உள்ள மற்ற பசுக்களை இடையே நின்றது. அவலட்சணமான கேவலமான பசுக்கள் அழகும் புஷ்டியுமான பசுக்களை பட்சித்து போட்டது. கர்த்தருடைய பரிசுத்த மகிமை உண்டாவதாக. ஆம், இந்த கனவிற்கு அர்த்தம் சொல்ல யோசேப்பு அழைக்கப்பட்டதை குறித்து நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த மகிமை உண்டாவதாக. தீவிரமாய் காவல் கிடங்கிலிருந்து யோசேப்பை கொண்டு வந்து சவரணம் பண்ணி மேலே வஸ்திரம் தரித்து பார்வோனிடத்திலே கொண்டு வந்தார்கள். கர்த்தருடைய பரிசுத்த மகிமை உண்டாவதாக. பார்வோனுக்கு அங்கே அந்த கனவிற்கு அர்த்தம் சொல்லுகிறதை நாம் இங்கே பார்க்க முடியும். கர்த்தருடைய பரிசுத்த மகிமை உண்டாவதாக. ஆம், 7 ஆண்டுகள் ஒரு செழுமையான ஆண்டுகள் கொடுக்கப்படும். தொடர்ந்து அந்த எகிப்து தேசத்திலே 7 ஆண்டுகள் பஞ்சம் வரும் என்று அந்த காரியத்தை அறிவிப்பதோடு மாத்திரமல்லாமல் அதற்கான தீர்வையும் யோசேப்பு கொடுக்கிறதை குறித்து பார்க்கிறோம்.
கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், ஆண்டவராகிய தேவன் அவர் ஞானம் உள்ளவர். ஞானமும் புத்தியும் அவருடைய வாயிலிருந்து வரும் என்று சொல்லி நீதிமொழிகளிலே எழுதப்பட்டிருக்கிறது. அதே ஞானத்தில் குறைவுள்ளவன் யாவரிடமும் அவர் சம்பூர்ணமாய் கொடுக்கிற இடத்தில் கேட்க கடவன் என்று சொல்லி யாக்கோபு 1:5 தெரிவிக்கிறது. தன் பிள்ளைகளுக்கு அவர் ஞானத்தை அருளுகிறவர். அந்த ஞானம் யோசேப்பிலே வெளிப்பட்டது. அந்த ஞானம் எகிப்து தேசத்திற்கு முழுமையாக அதிகாரியாக மாற்றினது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், பார்வோன் அந்த யோசேப்பை உயர்த்தி இரண்டாம் ரதத்தின் மேல் ஏற்றி தெண்டனிட்டு பணியுங்கள் என்று அவனுக்கு முன்பாக கூறுவித்து எகிப்து தேசம் முழுவதும் அவன் அதிகாரியாக்கினான் என்று சொல்லி வேதவசனம் தெரிவிக்கிறது. கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தன் பிள்ளைகளை ஏற்ற காலங்களிலே உயர்த்துகிறவர். அதன் வரைக்கும் அவரது கைக்குள்ளே நாம் அடங்கி இருக்க வேண்டும் என்று சொல்லி யாக்கோபு தன் நிருபத்திலே எழுதுகிறார். 42வது அதிகாரத்திலே யோசேப்பின் சகோதரர்கள் எகிப்துக்கு தானியம் கொள்ளும்படியாக வருகிறார்கள். யோசேப்பு அவர்களை அடையாளம் கண்டு கொண்டார். ஆனால் சகோதரர்கள் அவனை அடையாளம் கொண்டு கொள்ளவில்லை. ஆம், யோசேப்பு அடையாளம் கொண்டாலும் அங்கே தன்னை வெளிப்படுத்தவில்லை. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. யோசேப்பு தன் அடையாளம் கண்டு கொண்டபடியினால் அது வேவுக்காரர்கள் அல்ல என்று தெரியும். ஆனால் வேவுக்காரர்கள் என்று சொல்லி இங்கே குற்றம் சாட்டுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை. அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள், தங்கள் தவறை உணர்ந்து கொண்டார்கள். தாங்கள் செய்த குற்றத்திற்காக 20 வருடங்களுக்கு முன்பால் தங்கள் சகோதரன் யோசேப்புக்கு அவர்கள் செய்த இரக்கமற்ற கொடுமைகளை நினைத்து குற்ற உணர்ச்சியை அவர்கள் அடைந்தார்கள். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், நாம் செய்த தீமைக்கு இப்பொழுது இந்த காரியங்கள் சம்பவிக்கிறது என்று சொல்லி அவர்கள் கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், ஆம், மீண்டுமாய் அந்த பென்யமீனை கொண்டு வரும்படி யோசேப்பு அங்கே வேண்டுகோள் விடுக்கிறதை குறித்து பார்க்கிறோம். 43வது அதிகாரத்திலே எகிப்துக்கு இரண்டாம் முறையாக பயணப்பட்டு வருகிறதை நாம் பார்க்க முடியும். தேசத்திலே பஞ்சம் கொடியதாயிருந்தது. எகிப்திலிருந்து அவர்கள் கொண்டு வந்த தானியமெல்லாம் செலவழிந்தபடியினாலே மீண்டுமாக யாக்கோபு தனது குமாரரை அழைத்து அவர்கள் தானியம் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னபோது அவர்கள் பென்யமீனை கூட்டு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி எகிப்து அதிபதி சொன்னபடியினால் அந்த பென்யமீனை கொண்டு வரும்படி கேட்டு யாக்கோபுக்கு மிகவும் விசனமாயிருந்தது. யாக்கோபு தயங்கினாலும் கடைசியிலே அந்த பென்யமீனை அவர் அனுப்புகிறார். 44வது அதிகாரத்திலே அவர்கள் மீண்டுமாய் யோசேப்பை சந்திக்கிறார்கள். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அப்பொழுது அவர்கள் தானியம் போட்டு அவர்களை அனுப்பும் பொழுது பென்யமீன் சாக்கிலே ஒரு பாத்திரம் வைத்து அனுப்புவேன். மீண்டுமாய் இது கண்டுபிடிக்கப்பட்டு மீண்டுமாய் அவர்கள் யோசேப்பின் முன்பதாக கொண்டு வரப்படுகிறார்கள். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. அப்பொழுதும் தன் சகோதரின் தன் யோசேப்பிடம் வந்து அவர்கள் விளைவுகளை என்ன செய்ய போகிறார் என்று சொல்லி தீர்மானித்து விட்டார்கள். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், அவர்கள் எவ்வளவோ சொல்லியும் கேட்காமலும் பென்யமீனை தன்னிடம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேண்டுகோள் விடுக்கிறதை நாம் பார்க்க முடியும். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், ஆண்டவராகிய தேவன் ஏற்ற காலங்களில் எல்லாவற்றையும் செய்கிறவர். இந்த அருமையான தியான வேளையில பங்கு பெறுகிற ஒருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தேவ மகிமை கூட இருப்பதாக. ராஜா மகிமையான காரியங்களை செய்தருள்வாராக. ஆமேன், ஆமேன்.